வணக்கம். திடீரென முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்திக்க நேரிலே வந்த ஏரி மனிதர் பார்த்தவுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் நெகிழ வைத்த நிகழ்வு.
அவரை
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நேற்றைய தினம் சென்னை தலைமைச் செயலகத்தில் முக்கிய புள்ளி ஒருவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பேசியது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி அடுத்த நாடியம் கிராமத்தைச் சேர்ந்தவர் nimal raghavan.
விவசாய
குடும்பத்தில் பிறந்த இவர் பொறியியல் படித்துவிட்டு துபாயில் வேலை செய்து வந்தார். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு விடுமுறைக்காக சொந்த ஊருக்கு வந்து மீண்டும் துபாய் செல்ல இருந்த நாளன்று பகுதி கஜா புயலால் கடுமையாக பாதிக்கப்பட்டது.
அவர்கள்
இதனால் பாதிக்கப்பட்ட தங்கள் பகுதி விவசாயிகளின் நிலையை உணர்ந்து அவர்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் என துபாய் வேலையையே தூக்கி எறிந்துள்ளார் nimal raghavan அவர்கள்.
அத்துடன்
களத்தில் இறங்கி மக்களுக்கான பணிகளை செய்ய தொடங்கியிருக்கிறார். இன்று நீர் தேவையும் அதனை உருவாக்கி சிக்கனமாக பயன்படுத்தும் வழிமுறைகளையும் கற்றறிந்து ஏரிகளை புனரமைக்கும் பணிகளில் உலகளவில் பிரபலமாகி இருக்கிறார் nimal raghavan அவர்கள்.
அதாவது
nimal raghavan அவர்கள் நீர்நிலைகளை மேம்படுத்தும் தனது முதல் பணியாக பேராவூரணி பெரிய குளத்தை தூர்வாரும் பணிகளை மேற்கொண்டுள்ளார்.
அப்பகுதி
இளைஞர்களுடன் சேர்ந்து அவர் தொடங்கிய பணிக்கு பெரும்பாலானோர் எதிர்மறையான கருத்துக்களையே தெரிவித்துள்ளனர். ஆனால் நம்பிக்கையுடன் போராடி நூற்றி ஏழு நாட்கள் கடும் முயற்சியால் இலக்கை அடைந்தனர்.
அதுதான்
அவரது நெடுந்தூர பயணத்திற்கான முதல் வெற்றி துவக்கமாக அமைந்தது. அதைத் தொடர்ந்து டெல்டாவில் உள்ள பல்வேறு மாவட்டங்களிலும் பயணம் செய்து ஏரிகளை தூர்வாரும் பணிகளை இவர் மேற்கொண்டார்.
அந்த வகையில்
தங்கள் பகுதியில் உள்ள பிரச்சனைகளை மக்களே நேரடியாக அவரிடம் கொண்டு சென்று உதவுமாறு கோரிக்கை வைத்தனர். அதனையும் நிமல் அவர்கள் தீர்த்து வைத்தார்.
இந்த நிலையில்
இருநூத்தி ஒன்றாவது ஏரியாக தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி தாலுகாவில் உள்ள நூற்று பதினெட்டு ஏக்கர் பரப்பளவிலான குருவிக்கரம்பை பெரிய குளத்தை மறுசீரமைப்பு செய்து முடித்துள்ளார் நிமல் அவர்கள்.
இது குறித்து
அறிந்துதான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக nimal raghavan அவர்களுக்கு பாராட்டுக்களை தெரிவித்தார்.
அதன்படி
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில் இளம் வயதிலேயே பொது சிந்தனையுடன் ஏரிகளை சீரமைத்து வரும் நிமல் ராகவனுக்கு பாராட்டுக்கள் என்றும், எடுத்துக்காட்டென செயல்பட்ட இளைஞர்களுக்கு நல்வழி காட்டும் அவருக்கு வாழ்த்துக்கள் என்றும், நீர்நிலைகளை தூர்வாருதல், பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வது நீர் மேலாண்மையில் முக்கியமானது என பாராட்டியுள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த பாராட்டை அடுத்து nimal raghavan அவர்கள் இந்திய அளவில் பிரபலமானார்.
அதன்படிதான்
நேற்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சென்னை தலைமைச் செயலகத்திற்கு வந்து சந்தித்த nimal raghavan அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தார்.
தற்போது
தமிழகத்தில் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிஸியாக இருக்கிறார்.
இருப்பினும்
nimal raghavan அவர்கள் தன்னை சந்திக்க நேரம் கேட்டுள்ளார் என்று தெரிந்தவுடன் உடனடியாக அவருக்கு நேரம் ஒதுக்கி கொடுத்து அவரை சந்தித்து பேசினார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
மேலும்
மேலும் தன்னை சந்திக்க வந்த nimal raghavan அவர்களை உரிய மரியாதையோடு வரவேற்று உபசரித்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
உங்களது
சிறப்பான பணிகளை தொடர்ந்து செய்யுங்கள் என்றும் எந்த உதவி வேண்டுமானாலும் அரசு மூலமாக நான் செய்து கொடுக்கிறேன் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நிமல் ராகவனுக்கு உறுதியளித்திருக்கிறார்.
அது மட்டுமல்லாது
மட்டுமல்லாது nimal raghavan அவர்களது செயல்களை வெகுவாக பாராட்டியும் இருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
எப்பொழுதும்.
மக்கள் சேவை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் உடனடியாக அவர்களை மதித்து மரியாதை கொடுத்து அவர்களுக்குரிய அங்கீகாரத்தை கொடுத்து வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.